குழந்தை குட்டியோட போறாங்கண்ணே. அவ்வளவு அவ்வளவு அரசியல் ஆர்வமா?
50 500 ரூவா கிடைக்கும்.
குழந்தை கொடுக்க மாட்டாங்கல்ல, இதுக்கு பாவம் பச்சை பிள்ளைய பிடிச்சி வெயில்ல
கணக்கு பண்ணிடுறதா?
யாருமே வாயை திறந்து பேச மாட்டேங்காங்க, இவர் மட்டும்தான் பேசுறாரு.
300 ரூபாய் சேர்த்து சொல்ல கத்துவாங்க.
அவங்க தண்ணி கேனை முதற்கொண்டு கையில கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா? ஆளுக்கு ஒரு தண்ணி கேனு, ஆளுக்கு ஒரு தண்ணி கேனு, சாப்பாடுகள்.
நடந்துட்டே போகுது.
சின்ன பிள்ளையுமா தூக்கிட்டாங்க. அட பாவிகளா, உங்கெல்லாம் குழந்தை தொழிலாளர் சட்டத்துல தூக்கி உங்கெல்லாம் கட்சிக்காரனை பூரா பிடிச்சி உள்ள தூக்கி வைக்கணும். சின்ன குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னா நாயை எதுக்கு பயன்படுத்துன்னு பாருங்க. அப்படியா?
வெக்கமெல்லாம் போவேன்னு
வறுமை இதுல பார்த்தாவே தெரிஞ்சிடும். எல்லாருமே வந்து பணம் கொடுத்தா கூட்டு வந்திருக்காங்க. கட்சிக்காரனே தெரியலையே.
என்னத்தை பிடிங்களா யாரு
இன்னைக்கு கேமராவை தூக்குனா எல்லாம் மூஞ்ச மறைக்காங்க. கேமராவை தூக்கையா இல்ல, சும்மா இருங்களேன்.
அக்கா எவ்வளவு?
பாவத்தை பிடிச்சி நீங்க அந்த வருங்க பச்சை புள்ளைய வச்சுட்டு போறதா? வீட்டில் ஏட்டா கொடுத்துட்டாவது போலாமே. நம்ம மூணு மூணு பேரா போனா ஒரு ஒரு ஆளா போறாங்க பாத்தீங்களா? ஓ, இப்படி ஒரு ஒரு ஆளா போயிட்டு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருந்துச்சுன்றாங்க. அவங்கதான் ஆச்சரியமா இருக்கு. ஆளுக்கு ஒரு கேனு காருங்க, கரெக்டா இருக்காங்களே. நிறைய பேர் முகமூடி போட்டு போறாங்க பாத்தீங்களா, யாரும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி. கொரோனா காலத்துல போடுங்க போடுங்கன்னா போடல, இப்ப பாருங்க எல்லாரும் முகமூடி போட்டு போறாங்க. மாஸ்க் போட்டு முகமூடி போட்டு யாருமே சொல்ல. விவசாய சின்னத்தை பார்த்து, விவசாய சின்னத்தை பார்த்து,
எப்படி
விவசாய சின்னத்தை பார்த்து.
விடுங்க விடுங்க, அவங்க சொல்ல சொல்ல சொல்லுங்க. போடுங்க ஐயா.
பசங்களை பாருங்க தம்பி, எந்த காலேஜ்?
விவசாய பார்த்து, விவசாய சின்னத்தை பார்த்து.
இந்த ஆட்சி அதிகாரம் வந்துச்சு சீக்கிரம்.
செத்தத
இவர் தான் பெரிய தலை போல. தலைவர் திமிங்கலம் தானுங்க.
அவன் அட்டையை வச்சு மூஞ்ச மறைக்கான்.
அம்மா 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 இங்க பாருங்கம்மா, குழந்தையெல்லாம் கூட்டு போகாதீங்க. அந்த அளவுக்கு வறுமை நிலை வந்து விட்டதா?
எங்கேருந்து அடைச்சி போட்டிருக்காங்களா? அடைச்சி போட்டு கொண்டு வந்த மாதிரியா இருக்கானா? சொல்லி கொடுத்து யாரும் சொல்லக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சம் விளைவிக்கலாம் கவர் பண்ணி. மூஞ்ச மறைக்காங்க. ஓ, வெயில் அடிக்குன்னு மறைக்கிறாங்களா? என்ன வாட்டர் கேன்லாம் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. என்ன ரெண்டு ரெண்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க. சே, பொண்ணுன்னு கூட பார்க்காம தூக்கிட்டு போறீங்களே. என்ன அந்த பாட்டி பாவம் அங்க பாருங்க, கையை பிடிச்சிட்டே கூட்டு போறாங்க. பாட்டியே என்ன வயசாயிட்டு அங்க பாருங்க, நோயாளியெல்லாம் கூட்டு போறத பாருங்க.
சென்செட்டை போட்டு விட தெரியுமா?
அந்த பாவமே உங்களை சும்மா விடாதுடா. சீக்கிரமாவே எல்லா தொகுதியிலும் இடைத்தேர்தல் வரணும்டா.
புலிகளை இறங்க முடியாது போல.
புலிகள் தான் அங்கே இருக்காங்க.
இழந்த உரிமைகள் மீட்டெடுக்க, இருக்கும் உரிமைகள் பாதுகாக்க அத்தனை ஆண் வேட்பாளருக்கும் நடுவில் பெண் புலி போல் தனித்து நிற்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்களுக்கு விவசாயி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வேட்பாளர் மேனகா நவநீதன். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. நமது சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி.
உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
பார் வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்,
புலிப்படை வருகிறது பார்,
புலி படை வருகிறது பார்.
நமது சின்னம் நமது சின்னம் வெற்றி சின்னம், மாணவர் சின்னம், மகளிர் சின்னம், செவிலியர் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வருகிறது பார், வருகிறது பார், சீமான் படை வருகிறது பார்,
விவசாயி, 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 விவசாயி. சீமான் படை வருகிறது பார்,
புலிப்படை வருகிறது பார்.
புலி படை வருகிறது பார்.
ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பல்வேறு தரப்பட்ட மக்களை சந்திக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு 3 முறை நாம் விவசாயி விவசாயியை சந்திக்கிறோம். ஏனென்றால் மூன்று வேளை நாம் உணவுக்காக உண்கிறோம். நாம் உணவுக்காக உழைப்பவர்கள் விவசாயிகள். அந்த விவசாயியினுடைய வாழ்க்கை செழிப்படைய வேண்டும் என்றால் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம். இருக்கின்ற எதுவும் உங்களிடம் இருக்கின்ற வேட்பாளருக்கு இல்லை. எங்களிடம் நம்பிக்கை 100% இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இருக்கின்ற அந்த காங்கிரஸ் சின்னத்திலேயோ அல்லது இரட்டை இலை சின்னத்திலேயோ இருப்பவர்களிடம் அது இல்லை. நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை 100% நிறைவேற்றுவோம். ஆனால் கடந்த காலத்தில் இந்த காங்கிரஸ் சின்னத்திலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. ஏற்கனவே 2 முறை நின்றவர் ஐயா தென்னரசு அவர்கள், ஏற்கனவே பல முறை நின்று ஒரு முறை கூட வெற்றி பெறாதவர் ஐயா EVKS Elangovan அவர்கள் இந்த களத்திலே நிற்கிறார்கள். தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகன் இறந்த கிடந்த செய்தியை பார்த்து அது நற்செய்தி என்று முழங்கிய மனிதநேயமற்ற ஒரு வேட்பாளராக நிற்கின்றவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தலாம் என்றால் நாமும் மனிதநேயமற்றவர்களாக மாறிப்போவோம். அன்புறவர்களே, ஒரு நாளைக்கு 3 வேளை சந்திக்கின்ற விவசாயிக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்த மண்ணிலே மாற்றத்திற்காக ஒவ்வொருவரும் உழைக்கின்ற நாம் தமிழர் பிள்ளைகளினுடைய சின்னம் தான் விவசாயி சின்னம். இந்த மண்ணிலே மாற்ற அரசியலை முன்னிறுத்துகின்ற அந்த சீமானின் அன்பு தம்பிகள் நிற்கின்ற தங்கை நிற்கின்ற சின்னம் தான் விவசாய சின்னம். இந்த விவசாய சின்னத்திற்கு வாக்களிப்போம்.
தாய்மார்களே, ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி. இதோ வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களின் அன்பு மகள், உங்களின் இல்லங்களை தேடி உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்.
பேரன்பு கொண்ட ஈரோடு கிழக்கு பகுதி மக்கள், ஒரு 5 நிமிடத்துக்கு இங்கே நில்லுங்க. ஒரு 5 நிமிடம்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி.
பேரன்பு கொண்ட ஈரோடு கிழக்கு பகுதி மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
மதிப்பு மிக்க வியாபார பெருங்குடி மக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி.
வருகிற 27ஆம் தேதி ஈரோடு கிழக்கு பகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் சின்னம் விவசாயி, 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 விவசாயி.
பல இடைத்தேர்தல்களை நாம் பார்த்திருக்கிறோம்.
தாய்மார்களின் சின்னம் விவசாயி, ஏழைகளின் சின்னம் விவசாயி, பாமர மக்களின் சின்னம் விவசாயி, படித்தவர்களின் சின்னம் விவசாயி.
எத்தனையோ இடைத்தேர்தல்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பொதுத் தேர்தலாக இருக்கட்டும், கடந்த 50 ஆண்டுகளாக திமுக, அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுக்கு மட்டுமே நாம் வாக்குகளை செலுத்தி அதிகாரத்தை அவர்களுடைய கரங்களில் நாம் கொடுத்திருக்கிறோம்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி. ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் எளிய பிள்ளையாக எங்களுக்கு, நாங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் தருகிறோம் உங்களுக்கு. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் விவசாயி, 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 விவசாயி.
ஆனால் நாங்கள் என்ன நம்ம கிராமத்திலே அடிப்படை அத்தியாவசிய பொருட்களை கூட 50 ஆண்டு காலம்
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி.
அடிப்படை
இதோ வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களின் அன்பு மகள் மேனகா நவநீதன் அவர்கள் உங்களின் இல்லங்களை தேடி உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி. வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம் விவசாயி, தாய்மார்களின் சின்னம் விவசாயி, படித்தவர்களின் சின்னம் விவசாயி, பட்டதாரி மக்களின் சின்னம் விவசாயி, எளிய மக்களின் சின்னம் விவசாயி. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, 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 விவசாயி.
ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த ஈரோடு கிழக்கு மட்டும் வெற்றி பெற்றால், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் கிடைத்தால் என்ன நடந்துவிட போகிறது, என்ன நடந்துவிடும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கான ஆரம்பம் நடந்துவிடும்.